மாண்புமிகு நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்டுள்ள தேர்தல் அறிக்கை குழு மாண்புமிகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்களிடம் தேர்தல் அறிக்கையை தற்போது சமர்ப்பித்துள்ளது. விரைவிலே தேர்தல் அறிக்கையை மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் வெளியிடுவார்.
வரைவு அறிக்கையா இல்ல இறுதி ஃபைனலைஸ் பண்ணியே கொடுத்துட்டீங்களா?
இது குழு இறுதி அறிக்கை தான் தந்திருக்கிறது. அதிலே ஏதேனும் மாற்றங்கள் வேண்டுமென்றால் பொதுச் செயலாளருக்கு உரிமை உள்ளதல்லவா? அதனால் அந்த கேள்வி வேண்டாம். ஓகே, வாழ்த்துக்கள்.
எப்போ சார் வெளியிடுவீங்க?
எப்போ சார் வெளியிட வாய்ப்பு? வெளியிட எப்போ சார் வாய்ப்பு?
என்னங்க
எப்போ வெளியிடுவீங்க சார்?
வெளியிட தேர்தல் அறிக்கை வெளியீடு எப்போ சார் எதிர்பார்க்கலாம்?
முடிஞ்சிடுச்சு, கொடுத்தாச்சு. விரைவில்னு மட்டும் போடுங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே போடக்கூடாது.
சார், அதிமுக கூட்டணிக்கு பாமக வருதா சார்?
அந்த கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்லலை.
பேச்சுவார்த்தை பாமக தலைவர்கள்
பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது.
பாமகவுடைய சார்?
பாமகவோட தான் நடந்துக்கிட்டு இருக்கு, விஜயகாந்த் கட்சியோடு தான் நடந்துக்கிட்டு இருக்கு.
சரி சார்.
இப்போ அந்த கேள்விக்கெல்லாம் அவர் பதில் சொல்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.